آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, என் அன்பின் தாய்மார்களே, அந்த ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் அருளால் இந்த வருட ரமதான் மாதத்தை நாம் பயனுள்ள வகையில் செலவழித்துள்ளதாக நான் கருதுகிறேன். ஏனெனில் இந்த அதிகாலை பொழுதினில் பல்வேறு சிரமங்களுக்கிடையில், சகர் நேர பணிகளுக்கிடையிலும் இந்த உரையை நீங்கள் கேட்டு வந்தீர்கள். இந்த உரையிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் பதில் உரைத்தீர்கள். ஆகவே இந்த ரமதானை, மிகுந்த பாக்கியமுள்ள இந்த ரமதானை நன்றாக பயன்படுத்தி கொண்டோம் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த ரமதான் முழுவதிலும் நாம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற மன சிக்கல்கள் குறித்து பல்வேறு கோணங்களில் பேசி வந்தோம். அவனுக்கு ஏற்படுகிற மன சிக்கல்கள் இரு பகுதிகளாக உருவாகி அவைகள் அவனை சிரமப்படுத்துகிறது என்றும், முதல் பகுதி என்பது அவனுக்கு நேரிடுகிற பாதிப்புகள். பாதிப்புகள் என்றால் நோயால், தாழ்வு மனப்பான்மையால், உயரிய மனப்பான்மையால், பொருளாதார நெருக்கடிகளால், உறவுகளில் ஏற்படுகிற சிக்கல்களினால், இப்படி பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசி வந்திருக்கிறோம். இரண்டாவது தொகுதியாக ஒருவனுடைய எண்ணம், அந்த எண்ணத்தில் உருவாகிற அவனுடைய செயல்பாடுகள், இதுவும் ஒரு மனிதனுக்கு அவனுடைய மனதளவில் பாதிப்புகளை உருவாக்கி விடுகிறது என்பது குறித்தும் சில அம்சங்களை சுட்டிக்காட்டி இந்த ரமதானிலே நாம் பயணித்திருக்கிறோம். ஒன்றை நினைவில் கொள்க, இங்கு நாம் சொன்னதுதான் மன சிக்கல்களுக்குண்டான தீர்வு என்பதை நீங்கள் அப்படி எண்ணிக்கொள்ள வேண்டாம். நீங்களும் படியுங்கள், குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பு கொள்ளுங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளோடு எப்பொழுதும் தொடர்பு வைத்திருங்கள். அது உங்களை உங்களுடைய மன சிக்கல்களிலிருந்து விடுவிக்கும், உங்களுக்கு ஆறுதலாயிருக்கும், உங்களை ஆற்றுப்படுத்தும். ஆகவே இந்த தொடரில் நீங்கள் கேட்டது மிக குறைவான விஷயங்களே. அதை மட்டும் உறுதியாக நம்பி மென்மேலும் இது குறித்து பல்வேறு விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. முறையான திட்டமிடலோடு கூடிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய மனக்கவலையை அகற்றிக் கொள்ளுங்கள். இதுகாரும் நீங்கள் எங்களோடு பயணித்தமைக்காக நன்றிகள் பல கூறி, இந்த தொடர் முழுவதிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்வியை கேட்டு அதற்கான சரியான பதில்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் 28/3/2025 அதிகாலை 4:30 மணிக்கு இதற்கான சரியான விடைகள் ஒளிபரப்பு செய்யப்படும். அதே போன்று 29/3/2025 அதிகாலை 4:30 மணிக்கு வெற்றியாளர்களுடைய பட்டியல் வெளியாகும், ஒளிபரப்புவோம். அதை நீங்கள் கண்டு இன்ஷா அல்லாஹ் பயனடையுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். அதுபோன்று இந்த ஒரு மாத நிகழ்ச்சியை நமக்காக பல்வேறு பொருளாதார ரீதியாக உதவி செய்தவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant Kilakari, இவர்களுக்காகவும் நாங்களும் துஆ செய்கிறோம். பார்வையாளர்களாகிய நீங்களும் துஆ செய்யுங்கள். அதுபோன்று இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றியை கூறிக்கொள்கிறோம், உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த மாதம் முழுவதிலும் எங்களோடு பயணித்த நல் உள்ளங்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அடுத்து இந்நிகழ்ச்சிகள் குறித்த உங்களது கருத்துக்களை இன்ஷா அல்லாஹ் இந்த மாத இறுதியில் வாட்ஸ்அப் தளத்தில் பதிவிடப்படும் ஃபீட்பேக் ஃபார்மில் தெரியப்படுத்தலாம்.
நிறைகளை கொண்டு ஆர்வத்தை அதிகப்படுத்திக் கொள்ளவும் குறைகளை சரி செய்யவும் இது எங்களுக்கு பயனாக இருக்கும். கடந்த ஆண்டு இதே போன்றுதான் தங்களிடம் இருந்து பெறப்பட்ட நிறை குறைகளை சுட்டி காட்டிய அந்த அறிக்கைகளின் மூலமாக இந்த வருட நிகழ்ச்சிகள் சீரமைக்கப்பட்டுள்ளன என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே உங்களுடைய ஃபீட்பேக்கை எங்களுக்கு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். எங்களால் ஒளிபரப்பப்படும் வீடியோக்கள் அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் நேரடியாக நீங்கள் காணலாம். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو، وليس سواك.